வணக்கம். தேசியவாதிகளின் கொண்டாட்ட தினம் இன்று. ஆமா, நல்லாட்சி தினம். அதாவது பாஜகவினுடைய நல்லாட்சி தான் நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அடிகோலியது. இதுல எந்த மாறுபட்டு கருத்தும் கிடையாது. இந்த நல்லாட்சி வந்து எப்படின்னா, ஆஹ் நம்முடைய பிரதமர், முன்னாள் பிரதமர் திரு வாஜ்பாய் அவர்களுடைய பிறந்த நாளான இன்று அந்த அவருடைய ஏற்கனவே கொடுத்த ஐந்து ஆண்டுகள் நல்லாட்சியை நினைவு கூறும் வகையில திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமரான பிறகு ஆஹ் இந்த தினத்தை நம்ம நல்லாட்சி தினமாக அறிவிக்கப்பட்டு கொண்டாடி வருகிறோம். ஆஹ் உண்மையிலேயே அந்த ஐந்து ஆண்டு, இந்த பத்தாண்டு, மொத்தத்துல இந்த பதினைந்து ஆண்டுகளும் கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா உலக அல அரங்குல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி போயிருக்கு. இந்தியாவில ஊழல்ங்கிறது மிகப்பெரிய அளவுல கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி பாஜக இப்போ, அதாவது வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சிக்கு பிறகு திரு மோடி அவர்களுடைய ஆட்சிக்கு இடைப்பட்ட காலத்துல இருந்த பத்து ஆண்டுகளும் இந்த காங்கிரஸ், Dmk, அந்த களவாணி கூட்டி கூட்டணி கட்சியினர் நாட்டை நாசமாக்கிட்டாங்க. எல்லா துறையிலும் ஊழல், எல்லா மாநிலங்கள்லையும் ஊழல். உலக அரங்குல இந்தியான்னா அதுக்கு ஒரு மரியாதை இல்லாத அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. ஆனா இப்ப வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல உலக அரங்கிலேயே, அதாவது உலகின் குருவாய் பாரதம் மாறிட்டு வருது. கிட்டத்தட்ட அதை நோக்கி பொருளாதாரத்துல இருந்தாலும் சரி, வளர்ச்சியில இருந்தாலும் சரி, மரியாதை இல்லைனாலும் சரி, பாகிஸ்தான்காரன் நம்மள ஒரு கிள்ளுகிறே நினைச்சா, சீனாக்காரன் நம்மளை மதிக்கிறதே இல்லை, அமெரிக்காக்காரன் அட போடா அப்படிங்கிற லெவல்ல நம்மளை வச்சிருந்தாங்க. இதுதான் யதார்த்தம். ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லை. மிகப்பெரிய அளவுல இந்தியா அப்படின்னா உலக அரங்குல உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் இந்தியாவை கொண்டாடுது அப்படின்னு சொன்னா பாஜகவினுடைய இந்த நல்ல ஆட்சி. அதுக்கு திரு நரேந்திர மோடி அவர்களை வந்து நம்ம காரணமா சொல்ல முடியும். பிரதமர் தலைமையிலான நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான இந்த நல்ல ஆட்சி தான் வந்து இந்த அளவுக்கு உலகத்துல நம்ம நாட்டை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு சேர்த்திருக்கு. ஆஹ் இதே மாதிரியான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டிலையும் வரணும். தமிழ்நாட்டுல இதே மாதிரியான ஒரு தலைவன் உருவாயிட்டு இருக்காரு. அவர் தான் திரு அண்ணாமலை ஐபிஎஸ். காமராஜர் அவர்களுடைய ஆட்சியை மறுபடியும் இந்த தமிழகத்துல நிலை நாட்டணும், உருவாக்கணும், கொண்டு வரணும், இந்த ஊழலெல்லாம் ஒழிக்கணும், மதுவெல்லாம் இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்கணும் அப்படின்னா திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால மட்டும்தான் முடியும். அவர்களால தான் தமிழகத்துல நல்லாட்சியை கொடுக்க முடியும். இந்தியா முழுக்க மோடியினால நல்லாட்சியை கொடுத்தாலும் தமிழகத்துல இந்த கூறுகட்ட ஆட்சியினால, இந்த திராவிடியா மாடல் ஆட்சியினால சீரழிவு தான் அதிகமே ஒழிய, பாருங்க அமைச்சர்கள் எல்லாம் வருஷ கட்டி ஜெயிலுக்கு போயிட்டே இருக்காங்க, ஊழல் குற்றச்சாட்டுல போயிட்டு இருக்காங்க, கொள்ளையடிச்சதுல போயிட்டு இருக்காங்க, இன்னும் எக்கு தப்பா கொள்ளையடிச்சுட்டே இருக்காங்க. எவ பொண்டாட்டிக்கு தாலி அறுத்தா நமக்கு என்ன அப்படிங்கிற வகையில அரசாங்கமே முன்னின்று இந்த மதுபானத்தை விற்குது, கொள்ளையடிக்குது. இதை தவிர இவங்ககிட்ட வேற எதுவும் எதிர்பார்க்க முடியாது. அவங்கள சுத்தமாக களை எடுத்தா மட்டுமே தான், தூர்வாரினா மட்டும்தான் தமிழகம் செழிக்கும். அதுக்கு திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து முதலமைச்சராக வருவார், விரைவில் வருவாரு. வரும்போது தமிழகத்திலும் மிக செழிப்பான நல்லாட்சி நமக்கெல்லாம் கிடைக்கும் என்பதை இந்த நேரத்துல நம்ம நினைவுல கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.